இன்றைய புனிதர் ஜனவரி ஒன்பது புனித பசிலா, ஆண்டு முன்னூற்றி நான்கு. இவர் அந்தியோக்கை சார்ந்தவர். இவர் ஜூலியன் என்பவருக்கு மணமுடித்து கொடுக்கப்பட்டார். இருவரும் இல்லத்தில் இல்லறத்தில் துறவற வாழ்க்கை வாழ்ந்து வந்தார்கள். இதில் என்ன சிறப்பு எனில், இவர்கள் தங்களுடைய இல்லத்தையே துறவு மடமாக மாற்றி உண்மையான துறவிகளாக வாழ்ந்து வந்ததுதான். இருவரும் நோயாளர்களிடம் தனிப்பட்ட அன்பு கொண்டிருந்தார்கள். அதனால் இவர்கள் தங்களுடைய இல்லத்தில் நோயாளிகளுக்கென்று தனி இடம் ஒதுக்கி அவர்களை பராமரித்து வந்தார்கள். இவர்களது காலத்தில் ரோமையை தியோக்ளேஷியன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவன் கிறிஸ்தவர்களை பிடித்து சிறை சித்திரவதை செய்வதும் கொலை செய்வதுமாய் இருந்தான். ஒரு சமயம் அவன் அவர்கள் இருவரும் கிறிஸ்தவர்கள் என்று தெரிந்ததும் முதலில் பசிலியாசாவையும் அதன் பின்னர் அவரது கணவரையும் கொலை செய்தான். இவர் கொல்லப்பட்ட ஆண்டு கிபி முன்னூற்றி நான்கு ஆகும்.